என்னையா இன்னைக்கு லூஸ் என்ன? இன்னைக்கு இருக்குடா உனக்கு. இருபது வாட்ச்ல ரெண்டு டியூப் லைட், ரெண்டு குண்டு பல்பு பட்டுன்னு எடுத்துட்டு வா பாக்கலாம்.
அது எலக்ட்ரிக்கல் இருக்கும்பா.
கிலோ ஸ்வீட் யாவது கட்டு.
என்ன அது ஸ்வீட்டா?
இதானே இதெல்லாம் இருக்குதுன்னா. வா வெளிய வா. போர்ட்ல என்ன எழுதிருக்கா படி.
நீங்க கேட்டதை நீ எழுதியிருக்கோம்.
படி.
பா, நான் தான் தற்குறின்றிய, நீ படிச்சவன் தானே, நீயே படி.
நான் படிச்சதுனால தான் கேக்குறேன், படி.
இங்கு வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். கரெக்டா எழுதிருக்க?
ஆஹ் எழுதிருக்கல்ல. ஏன் வீட்டுக்கு குண்டு பல்பு தேவைப்படாதா? இல்ல டியூப்லைட் தேவைப்படாதா? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்தா வச்சு கொடுக்க ஸ்வீட் தேவைப்படாதா? அதை தானே கேட்டேன். படிச்சு படிச்சு சொன்னேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணி எழுது, கண்டிஷனை ஃபாலோ பண்ணி எழுதுன்னு. இப்ப இதெல்லாம் போய் நான் எங்க வாங்குவேன்?
இது என்ன இது? டேய், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள்லாம் மளிகை பொருள்டா. இது மளிகை கடைடா. பைத்தியக்கார பயலே, லூசு பயல.
யாரை பார்த்து லூசுன்ற? நீ தப்பா எழுதி போட்டு என்ன லூசுன்றியா? எனக்கு தெரியாது. நான் இப்ப கேட்டதெல்லாம் எனக்கு கொடுக்குற, எடுத்துட்டு வா போ, எனக்கு தேவை. நீ தான் ஏன் லூசு லூசு.
ஆஹா, இன்னைக்கு பொழுது பூரா இவன் கூட தான் இருக்கணும் போலியா. ம், சரி, இவன்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறத விட நம்ம தெரியாம எழுதிட்டு நம்ம லூசு தான் ஒத்துக்கிட்டு போர் எடுத்துட்டு போயிடுவோம், எல்லாம் உடச்சு கூட போட்டுருவோம். தம்பி இங்கே இருங்க, நீங்க கேட்ட எல்லா பொருளும் உடனே வரும். அண்ணன் இப்ப எடுத்துட்டு வரேன்.
உங்ககிட்ட யாராவது இந்த மாதிரி ஏடா கூடமா பேசியிருந்தா அவங்க யாருன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.